ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க Evening Snacks எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல கத்திரிக்காய் பஜ்ஜி செய்யலாங்க இன்றைக்கி. அதனால் வந்து கத்திரிக்காய் ஒரு உங்களுக்கு எவ்வளோ பஜ்ஜி ஆகட்டும்னு வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. நான் ஒரு நாலு கத்திரிக்காய் எடுத்துருக்குறேங்க. ஏன்னா வந்து இப்போ எண்ணெய் பலகாரன்றதுனால நம்ம கொஞ்சம் அளவாக தான் சாப்பிட முடியுதா இருக்குதுங்க. அதனால் ஆளுக்கு நாலு பஜ்ஜின்ற கணக்கில் நான் எடுத்துருக்குறேங்க. வெங்காய பஜ்ஜி, கத்திரிக்காய் பஜ்ஜி, அப்புறம் வெங்காய சில்லி மாதிரி உதிரி உதிரியான வெங்காயங்க. இப்போ வந்து மணம் இது நான் பஜ்ஜிக்குன்னே இது வாங்கினதுங்க. நம்ம இப்படி தேய்ச்சோம்னா நல்லா மெலிசாக கிடைக்குங்க. உதிரி உதிரியாக கிடைக்கிறத நம்ம தனியாக அதை மாவில் பிரட்டி நம்ம உதுத்து விட்டுக்கலாங்க. முழுசாக கிடைக்கிறத வந்து நம்ம தனித்தனியாக நினச்சி போட்டுக்கலாங்க. இது ரெண்டு விதமாகவும் இது யூஸ் ஆகும். நல்லா மெலிசாக கிடைக்குங்க இந்த மனையில். இது அம்மா எனக்கு ஆர்டர் பண்ணி செஞ்சு கொடுத்த பஜ்ஜி மனைங்க. எட்டாவது அறுவடைக்குங்க நல்ல கமெண்ட் வந்திருக்குதுங்க. அவங்க எல்லாருக்கும் வந்து ரொம்ப நன்றிங்க. அவங்க பேர் வந்து நான் இப்போ மென்ஷன் பண்ணுறேங்க. ஸ்மார்ட் பாய் கிச்சன் டேஸ்டி அவங்களுக்கும், கிரிஜா அவங்களுக்கும், சுஜா அவங்களுக்கும்,
Rekha Sri.
Rekha Sri அவங்களுக்கும் எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. இது இது கிச்சன் வீடியோ வந்து இதுக்கு மேலே நான் வந்து திங்கட்கிழமை போஸ்ட் பண்ணலான்னு இருக்கிறேங்க. ஏன்னா நான் வந்து இப்போ வீடியோ வந்து இப்போ வாரத்துக்கு ஒரு மூணு வீடியோவாவது கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கிறேங்க. கிச்சன் வீடியோ திங்கட்கிழமை பதினோரு மணிக்கு வருங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை பதினோரு மணிக்கு வந்து அறுவடை வீடியோ வருங்க. புதன்கிழமை பதினோரு மணிக்கு வந்து கார்டன் வந்து பராமரிப்பு, விதை நடுறது, ஃபெர்டிலைசர் கொடுக்கறது, எருவு கொடுக்கறது, அந்த மாதிரி எந்த கார்டனுக்கு நான் வந்து என்ன ஒரு வேலை செஞ்சுருந்தாலும் அதனுடைய வேலையை உங்களுக்கு வந்து நான் புதன்கிழமை வீடியோவாக கொடுக்குறேங்க. கார்டனுக்கு நான் என்னென்ன வேலை செய்கிறேன் அப்படின்றத உங்களுக்கு ஒரு வீடியோவாக நான் புதன்கிழமை கொடுக்குறேங்க. திங்கக்கிழமை வந்து கிச்சன் பற்றி சமையல் வீடியோவாக கொடுக்கலான்ட்டு இருக்கிறேங்க. அப்புறம் இன்னொரு ஐடியாவும் இருக்குதுங்க. எனக்கு வந்து டைலரிங்கும் தெரியுங்க. அதனால் வந்து நான் ப்ளவுஸு டிசைனு, சாரீஸு அது மாதிரி என்னுடைய இதை வந்து நீங்கள் விருப்பப்பட்டு கமெண்ட்டில் கேட்டிங்கன்னா நான் அதையுமே ஒரு நாளைக்கு வந்து நான் வீடியோவாக தொகுத்து கொடுக்குறேங்க. உங்களுக்கு வேணுமா வேணாமான்றதை வந்து நீங்கள் கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா நான் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ஒரு நாள் ஒதுக்கி உங்களுக்கு வந்து டெய்லரிங் வீடியோவும் உங்களுக்கு ஒரு நாளைக்கு ஷேர் பண்ணுறேங்க. இந்த மாதிரி சூரியலையுமே நம்ம ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கலாங்க. பஜ்ஜி மனையில் வந்து நம்மளுக்கு இந்த கத்திரிக்காய் வந்து ரொம்ப மெலிசாக வருதுங்க. அதனால் வந்து சூரியிலே வந்து நாம் மெலிசாக கட் பண்ணிக்கலாங்க.
நான் எதுக்கு இந்த வீடியோவில் வந்து இதை பற்றிலாம் மாடி தோட்டத்து வீடியோ இல்லை நான் கொடுக்குற வீடியோவை பற்றி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, எனக்கு உங்கள்கிட்ட பேசுறதுக்கு உண்டான சந்தர்ப்பம் எதுக்கும் எதுலேயும் அமையறதில்லைங்க. அதனால் இந்த மாதிரி வீடியோ கொடுக்கும்போது தான் நான் உங்கள்கிட்ட பேச வேண்டிய சந்தர்ப்பம் கிடைக்குதுங்க. அதனால் வீடியோ கத்திரிக்காய் கட் பண்ணுறது உங்கள்கிட்ட காட்டிகிட்டே நான் சொல்ல வர விஷயத்தையும் உங்கள்கிட்ட சொல்லி முடிச்சிட்டுங்க. உங்களுடைய கருத்தை எனக்கு கமெண்ட் கொடுத்தீங்கன்னா எனக்கு என்னன்றது தெரியுங்க. சரிங்க, இப்போ இதே மாதிரி மெலிசாக கட் பண்ணிக்கலாங்க. கட் பண்ணி வச்சுட்டு பாருங்கள், உதிரி உதிரியான வெங்காயமும் கட் பண்ணி வச்சாச்சு, ரவுண்ட் ரவுண்டான வெங்காயத்தையும் கட் பண்ணி வச்சாச்சுங்க. அந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி வச்சுட்டு அப்புறம் மாவு பிசைக்க ஆரம்பிக்கலாங்க. நம்ம சூரியிலே நல்லா மெலிசாக கட் பண்ண முடியுங்க கத்திரிக்காவை. ஏன்னா அது வந்து கொஞ்சம் நம்மளுக்கு வந்து பிடிக்கவும் கட் பண்ணவும் ஈஸியாக இருக்குங்க. கத்திரிக்காய் பாருங்கள், நம்ம விளைஞ்ச கத்திரிக்காய் தாங்க இது. சரி பாருங்கள், நீங்கள் விதை பாருங்கள், இதில் முத்தவே இல்லை பாருங்கள். பெரிய கத்திரிக்காய் தான், ஆனால் வந்து விதை பாருங்கள், விதையே இல்லை பாருங்கள். அதனால தான் சரி இதை பஜ்ஜி போட்டு பார்க்கலாம் அப்படின்னு ஒரு முயற்சிங்க, சின்ன முயற்சி. ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்குங்க. அதில் உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்குங்க. நான் வந்து பிங்க்கு சால்ட்டு யூஸ் பண்ணுவேங்க சமையலுக்கு. இது கொஞ்சம் பரவாயில்லையா தெரியுதுங்க பிங்க்கு சால்ட்டு உடம்புக்கு. அதனால் சரி இதே யூஸ் பண்ணுறோங்க. இப்போ ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தாங்க இது. இது வந்து கரம் மசால் தூளுங்க. அதாவது வெந்தயம், சீரகம், மிளகு, கொத்தமல்லி, சோம்பு அஞ்சு விதமான இதை போட்டு நான் அரைச்சதுங்க. கொத்தமல்லி தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. அப்புறம் கடல மாவு போட்டுக்கலாங்க. நம்மளுக்கு பஜ்ஜிக்கு எவ்வளோ கடல மாவு வேணுமோ அவ்வளோ போட்டுக்குங்க. நான் வந்து எப்பயுமே வந்து ஒரு கப் அளவோ ஒரு சமையலுக்கு பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து அளந்தெல்லாம் யூஸ் பண்ணி நான் வந்து சமைச்சி பழகலைங்க. என்னுடைய கணக்கே வந்து தோராயமாக நான் வந்து அளவு போட்டாலும் கரெக்டாக இருக்குங்க. அந்த மாதிரி நான் சமைச்சி பழகிட்டேங்க. இப்போ நம்ம ஒரு ச சமையலுக்கு சாமிக்கு படைக்கிறோம் அப்படின்ற இதாக கூட பார்த்திங்கன்னா தோராயமாக தான் நான் வந்து சமைச்சி பழகுனதுனால எல்லாமே உப்புலேருந்து காரத்துலேருந்து எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. இது வரைக்கும் எனது வந்து ஃபெயிலியர் ஆனதே கிடையாதுங்க. அந்த மாதிரி எனக்கு வந்து இந்த சமையலை பொறுத்த வரைக்கும் நான் வந்து தோராய அளவு தாங்க நான் யூஸ் பண்ணி பழகியிருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து கப்பில் தான் அளவு சொல்லணும், ஒரு அளவு எவ்வளோன்றது தெரிஞ்சால் தான் எங்களால் சமைக்க முடியும் அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து ஃபீல் பண்ணிங்கன்னா கமெண்ட்டு கொடுங்க. நான் அது மாதிரி உங்களுக்கு வந்து சமைச்சி அளவு சொல்கிறேங்க நான். ஏன்னா வந்து இப்போ எப்படி நீங்கள் வீடியோவை பார்க்குறீங்க, என்ன இப்போ உங்களுக்கு எப்படி அது புரியுதுன்றது எனக்கு தெரியலைங்க. அதனால் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, நான் வந்து உங்களுக்கு பதில் சொல்கிறேன்.
இந்த மாதிரி வந்து ஒரு ரொம்ப தண்ணி பதத்துக்கு போகாத, ரொம்ப கெட்டி பதத்துக்கும் போகாத, கொஞ்சம் கெட்டியாக இருக்கணுங்க. ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் எண்ணெய் அதிகமாக இழுக்குங்க. அதனால் வந்து நம்ம கொஞ்சம் பதம் பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. நினச்சி நம்ம போகிற அளவுக்கு இருந்தால் போதுங்க. ரொம்ப தண்ணியாலாம் இருக்கக்கூடாதுங்க. பாருங்கள் இவ்வளோ கெட்டியாக இருக்குது பாருங்கள். நம்ம எந்த அளவுக்கு மாவை லூஸ் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு எண்ணெய் இழுக்குங்க. அப்புறம் நம்மளுக்கு தாங்க உடம்புக்கு கொஞ்சம் அதுவுமே அன்ஹெல்த்தி தாங்க. ஏதோ நம்மளுக்கு வந்து என்னமே சாப்பிட்றதுக்கு வாய் ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னா நம்ம வீட்டில் செஞ்சு இந்த மாதிரி சாப்பிட்லாங்க. இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். வானல் போ வடை சட்டி வச்சு கடலை எண்ணெய் யூஸ் பண்ணுறோங்க. இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம், எண்ணெய் பத்தாது, அதனால் இன்னும் கொஞ்சம் ஊற்றிட்டு எண்ணெய் கொஞ்சம் நல்லா காயட்டுங்க. அதுக்குன்னு புகை வர அளவுக்குலாம் காய வேணாங்க, மிதமான சூட்டில் இருந்தால் போதுங்க. வாங்க பஜ்ஜி போடலாம். எண்ணெய் காய்ச்சா இல்லைன்னா ஒரு சுழி விட்டு பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு தெரிஞ்சிருங்க. பாருங்கள், நம்ம கத்திரிக்காயை நல்லா இப்போ டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. சும்மா லைட்டாக மாவு இது பண்ணால் போதுங்க, அதுவே நல்லா அழகாக வெந்துருங்க. ஆனால் கத்திரிக்காய் பஜ்ஜி வந்து நான் முத முறை செய்கிறேங்க. ஆனால் சூப்பராக இருந்ததுங்க. உருளைக்கிழங்குலாம் இதுக்கு மேலே நான் ட்ரை பண்ண மாட்டேங்க. கத்திரிக்காய் மட்டும்தான் இதுக்கு மேலே ட்ரை பண்ணலான்னு இருக்கிறேங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்ததுங்க. வாழைக்காய் பஜ்ஜி உருளைக்கிழங்கு பஜ்ஜியை விட கத்திரிக்காய் பஜ்ஜி செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க. அது நம்மளுக்கு கத்திரிக்காய் பஜ்ஜி மாதிரியே தெரியலைங்க, வாழைக்காய் மாதிரியே தெரியுது. நம்மளுக்கு சாப்பிடவும் சரி, அந்த டேஸ்ட்டும் சரி, வித்தியாசம் கொஞ்சம் கூட தெரியலைங்க. நம்ம மாவில் வந்து கரம் மசாலா தூள் வந்து எல்லாமே பக்காவாக கலந்துருக்கிறதுனால நம்மளுக்கு அதனுடைய வாசத்துலேருந்து எதுவுமே வந்து நம்மளுக்கு கத்திரிக்காயினுடைய இது நம்மளுக்கு தெரியலைங்க. அந்த அளவுக்கு வந்து பக்காவாக இருக்குதுங்க டேஸ்ட்டு. இதுக்கு மேலே நான் யூஸ் பண்ணால் பஜ்ஜி போடுறதா இருந்தால் கத்திரிக்காய் பஜ்ஜி தாங்க போடலான்னு இருக்கேன். ஏன்னா இதுவே நல்லா இருக்குது போது நாம் எதுக்கு வாழைக்காய் உருளைக்கிழங்கு இதெல்லாம் கொஞ்சம் வாய்வு, அதனால் சரி அதெல்லாம் தவிர்த்துட்டு நம்ம கத்திரிக்காயவே யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நான் இருக்கிறேங்க. அவ்வளோ அழகாக இருந்ததுங்க பஜ்ஜி. எனக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் ரொம்ப பிடிச்சதுங்க அந்த கத்திரிக்காய் பஜ்ஜி. பசங்க கொஞ்சம் கத்திரிக்காய் விரும்ப மாட்டானுங்க, அதனால் வந்து அவங்க அதை சாப்பிட்லைங்க. நாங்கள் மட்டும்தான் ரெண்டு பேரும் சாப்பிட்டோம். சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குதுன்னே சொல்லிகிட்டே சாப்பிட்டாருங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. ஏன்னா நம்ம சமைக்கிறத சாப்பிட்டு பார்க்குற பார்த்துட்டு அவங்க கமெண்ட்டு நல்லா இருக்குதுன்னு சொல்லி சொல்லும் போது நம்மளுக்கு கொஞ்சம் ஒரு சந்தோஷங்க.
எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் சாப்பாடு சாப்பிட்டா உடனே கமெண்ட்டு கொடுத்துருவாங்க, நல்லாயிருக்கு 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 அப்படின்ட்டு. சமையலை பொறுத்த வரைக்கும் நான் கொஞ்சம் டேஸ்ட்டாக தாங்க சமைப்பேன். பாருங்கள், நல்லா புட்டு புட்டா புட்டு புட்டா எப்படி இருக்குது பாருங்கள். எண்ணெயும் பாருங்கள், லிமிட்டாக தான் இருக்குதுங்க. ரொம்ப எண்ணெய் இழுக்கலை பாருங்கள், உடனே ட்ரை ஆகுது பாருங்கள். அந்த மாதிரி இருக்கணுங்க, காஞ்சி போன மாதிரி ஆகணுங்க பஜ்ஜி. எப்பவுமே எண்ணெய் பசை அது மேலே இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருந்தால் எண்ணெய் அதிகமாக குடிச்சிருக்குதுன்னு அர்த்தங்க. இந்த மாதிரி உடனே ட்ரை ஆயிடுச்சு அப்படின்னா நான் எண்ணெய் வந்து அவ்வளோவா அது இழுக்கலைன்னு அர்த்தங்க. நம்ம அதுக்கு பேப்பர் வச்சோ இல்லை இது வச்சோ நசுக்குனா கூடமே எண்ணெய் வராதுங்க வெளியே. ஏன்னா அந்தளவுக்கு தாங்க அது எண்ணெய் இருக்குது அதுக்குள்ளே. லைட்டான எண்ணெய் தாங்க அது வந்து குடிச்சிருக்கு. நம்ம எண்ணெய் சுடும் போதே நம்மளுக்கு தெரிஞ்சிருங்க எண்ணெய் இழுக்குதா இல்லையான்றது. எண்ணெய் யூஸ் பண்ணும்போது சமையலில் செய்கிற அத்தனை பேருக்குமே தெரிஞ்சிடும் எண்ணெய் அது குடிச்சிருக்கா குடிக்கலையா அப்படின்ட்டு. வெங்காய பஜ்ஜி போடலாங்க. வெங்காயத்தையும் அதே மாதிரி தாங்க அப்படின்னு நினச்சி நினச்சி முழுசாகவே நம்ம மாவை அதுக்குள்ளே டிப் பண்ணி போட்டுடணுங்க. அப்புறம் கடைசியாக வந்து அந்த உதிரி உதிரியாக இருக்கிற வெங்காயத்தை நம்ம அதுக்குள்ளே போட்டு நினச்சி நம்ம அப்படியே உதுத்து விட்டோம்னா அது வெங்காய சில்லியாகவும் நம்ம எடுத்துக்கலாங்க. அது வெங்காய பஜ்ஜும் வெங்காய சில்லியும் இதெல்லாம் வந்து என் ரெண்டு பசங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. அதனால் அவங்களுக்கு வேண்டி அந்த பஜ்ஜி செய்கிறேங்க. தீயை வந்து நம்ம அப்பப்போ கூட்டணும், அப்பப்போ குறைக்கணுங்க. ஒரே மாதிரி வச்சு நம்ம செய்யக்கூடாதுங்க. ரொம்பவும் குறைக்கக்கூடாது, ரொம்ப ஹைலையும் இருக்கக்கூடாதுங்க. மிதமான சூட்லேயே கொஞ்சம் இருந்துச்சுன்னா பஜ்ஜை பொறுத்த வரைக்கும் எண்ணெய் வந்து கரெக்டாக இழுக்குங்க. பாருங்கள், உதிரி வெங்காயத்தெல்லாம் இப்போ இருக்கிற மாவில் போட்டு நம்ம அப்படியே வந்து உதுத்து விட்டோம்னா சூப்பராக இருக்குங்க வெங்காய சில்லி இது. பஜ்ஜி பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்க விட வெங்காய பஜ்ஜி அது சாப்பிட்லாங்க. வெங்காயம் வந்து உடம்புக்கு நல்லதுன்றதுனால உருளைக்கிழங்கு அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அது உடம்புக்கும் கொஞ்சம் ஹெல்த்தாக தான் இருக்குங்க. ஒரே மாதிரி சாப்பிட்டாலும் சமையல் நாம் சாப்பிட்றவங்களுக்கும் போர் அடிக்கும். அதனால் இடையில இடையில இந்த மாதிரி Evening Snacks செஞ்சு சாப்பிடுங்க. நீங்களும் ஆரோக்கியமாக சமைச்சு ஆரோக்கியமாக இருங்க. நான் எதுவுமே ஸ்நாக்ஸை பொறுத்த வரைக்கும் நான் வீட்டில் தாங்க அதிகமாக செஞ்சு பசங்களுக்கு கொடுப்பேன். அவ்வளோவா கடையில் வாங்கி நான் யூஸ் பண்ண மாட்டேங்க. இப்போ இந்த மாதிரி சில்லி வந்து பாருங்கள், நல்லா மாவோட நல்லா டிப் பண்ணிக்கணுங்க. இப்போ கடையிலையும் பார்த்திங்கன்னா இப்படி தாங்க வெங்காய பஜ்ஜிலாம் போடுறாங்க. அது உருண்டை உருண்டையாக போட்டோம்னா அதுவே வெங்காய பஜ்ஜி தாங்க. நான் வந்து உதுத்து விட்டு போடுவேங்க. கொஞ்சம் ச வால் வாலாக இருந்தால் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. அதனால் கொஞ்சம் உதுத்து விட்டு போட்டு எடுத்து கொடுத்தோம்னா ஒரு டீயோடு வச்சு கொடுத்தோம்னா சூப்பராக இருக்குங்க ஈவினிங்கு.
அது இப்போ மழை ஒவ்வொரு டைம் மழை பெய்யறதுனால இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு நம்ம சாப்பிடும்போது அதனுடைய என்ஜாய்மெண்ட்டே என்ஜாய்மெண்ட்டு தான். நான் தான் உங்களுக்கு பல தடவை வீடியோவில் சொல்லியிருக்கிறேங்க, எனக்கு கொஞ்சம் ரசனை ஜாஸ்தி. நான் எதையுமே கொஞ்சம் ரசித்து சாப்பிடுவேன். ரசித்து சாப்பிட்றதுக்குமே ஒரு ரசனை எனக்கு அதிகம். அதனால் சாப்பிட்றதும் மழை வந்தால் ஒரு ஈவினிங்கில் கார்டனில் போய் உட்காந்து டீ பஜ்ஜி இதெல்லாம் வச்சுன்னு சாப்பிட்றது ஒரு ரசனைங்க எனக்கு. எல்லோரும் வீட்டில் இருக்கிற அன்றைக்கி அந்த மாதிரி பண்ணுவோங்க. அவ்வளோதாங்க, வெங்காய பஜ்ஜி ரெடி ஆகிடுச்சி. மொறு மொறு வேணும்னாலும் நீங்கள் வந்து கொஞ்சம் நல்லா ப்ரௌன் கலராக விடலாங்க. இல்லை ரொம்ப மொறு மொறுன்னு வேண்டாம், எனக்கு கொஞ்சம் சாப்பிட்டு பதமே போதும் அப்படின்னீங்கன்னா கொஞ்சம் மிதமான கலர்லேயே எடுத்துக்கலாங்க. எங்கள் பசங்களுக்கு கொஞ்சம் மொறுமொறுப்பு கேட்பானுங்க, அதனால் நான் கொஞ்சம் ப்ரௌன் கலரில் விட்றேங்க. ப்ரௌன் கலராக இருந்தாலும் நல்லாயிருக்குங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும், சாப்பிட நல்லா மொறு மொறு க்ரன்ச்சியாக கிடைக்கும். அதனால் கொஞ்சம் ப்ரௌனிஸாக எடுக்கிறேங்க. வாங்க நீங்களும் Evening Snacks இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். வீடியோவுக்கு சப்போர்ட் கொடுங்க. அந்த கத்திரிக்காய் நேம் கேட்ட ஒரு சிஸ்டருக்கு நான் வீடியோ எண்டில் போட்டு அட்டாச் பண்ணியிருக்கிறேங்க. நீங்கள் அதையும் பார்த்துக்குங்க. அந்த பேர் வந்து அதில் மென்ஷன் பண்ணலைங்க. நான் வந்து கடையில் வந்து தான் வாங்கிட்டு வந்தேன் பேக்கெட்டு Brinjal விதை. அந்த பேக்கெட்டோடய உங்களுக்கு நான் வந்து காட்டுறேங்க. அதில் அந்த பேக்கெட்டை நீங்கள் கடையில் காமிச்சு கூட நீங்கள் வந்து விதையை வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள் பஜ்ஜியை நீங்களும் இதே மாதிரி சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். பிரிஞ்சாலினுடைய விதை பேக்கெட்டினுடைய ஃபோட்டோவை நான் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேங்க, பார்த்துக்குங்க சிஸ்டர். பாய்.